வணக்கம் பிரபுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முட்டை குழம்பு கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து முட்டையை வேக வச்சுக்க எடுத்துக்கலாம். ஒரு 6 முட்டை சேர்த்து வேக வச்சுக்கிறேன். முட்டை உடஞ்சாமல் ஒவ்வொன்றா தண்ணியில் சேர்த்துக்கலாம். முட்டையெல்லாம் உள்ளே வச்சாச்சு. இப்போது தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்து வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். வேகட்டும். இப்போ வெந்துருச்சு. முட்டையை ஒரு ஜல்லி கரண்டியில் தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் முட்டையை சேர்த்து அதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றி ஒரு ஓரமாக வச்சுருவோம், இருக்கட்டும். சூடு ஆறுனதும் உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வாங்க குழம்புக்கு தேவையான மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலாவை நம்ம 2 தடவை வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்னென்ன மசாலா வறுக்கலாம்னு பார்த்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவு சோம்பு, 2 டீஸ்பூன் ஜீரகம், 3 டீஸ்பூன் அளவு மல்லி விதைகள், 1 டீஸ்பூன் மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. மசாலா கருகாமல் இருக்கணும், அதனால் கம்மியான அளவுலேயே மிதமான சூட்டில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா வறுத்துருச்சுன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும், நல்லா வாசனையாக இருக்கும். வாசனை வர்ற வரைக்கும் அப்படியே வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். மசாலா வதங்கிடுச்சுங்க, நல்லா வாசனை வருது. இப்போது மசாலா பொருள்களை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஆற வச்சுக்கலாம்.
அதே பாத்திரத்தில் திரும்பவும் கொஞ்சம் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு நறுக்காமல் வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். 2 முழு பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 5 மிளகாய் பழம் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகட்டும், பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். வதங்கிடுச்சு. இப்போ ஒரு மூடி தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு மூடி தேங்காய் பூ சேர்த்து வதக்கலாம். தேங்காய் பூ ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், கொஞ்சம் லேசாக வதக்கினாலே போதும். அவ்வளோதான், வதங்கிடுச்சு. இதை மிக்சிக்கு மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். முட்டையும் தோல் உரித்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, முட்டையெல்லாம் உரிச்சு எடுத்து வச்சாச்சு. வாங்க குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு ஒரு துண்டு கறி இலை, 2 பீஸ் ஸ்டார் பூ, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சின்ன பீஸ் கல்பாசியும் சேர்த்துக்குவோம். இதெல்லாம் சீரகம் லைட்டாக பொரிஞ்சு வரும்போது லேசாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போது நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்குருவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ 2 தக்காளி நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நறுக்கியும் சேர்த்துக்கலாம், அரைச்சி சேர்த்தோம்னா குழம்பு நல்லா திக்காக இருக்கும், அதனால தான் அரைச்சி சேர்க்குறது. தக்காளி வந்து வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுட்டு வரலாம். தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து மசாலாவையும் வதக்கி விடுவோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம், கெட்டி இல்லாமல்.
நல்லா கலந்து விட்டுக்கிட்டாச்சு. மசாலா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து மிக்சி கழுவுன தண்ணி கொஞ்சமாக கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுக்குருவோம். மிக்சி கழுவுன தண்ணி வந்து 2 டம்ளர் அளவு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குருவோம். சேர்த்து மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். ஒரு தடவை செக் பண்ணிக்கிடுவோம். சரியாக இருக்குது. மூடி போட்டு கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ கொதிக்குதுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. திறந்து நல்லா சலசலன்னு கொதிச்சிட்ருக்கு. கரண்டி விட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 முட்டை இதில் உடச்சி சேர்த்துக்கலாம். முட்டை எதுக்கு உடச்சி சேர்க்குறோன்னா, அது அப்போ தான் அந்த ஃப்ளேவரு, இந்த டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம அவிச்சு போடுறதுல அவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்காது. எத்தனை முட்டை வேணாலும் உடச்சி ஊற்றிக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு வேக விடலாம். அந்த உடச்சி போட்ட முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல உரிச்சு, அதையும் இதில் சேர்த்துக்குறோம். குழம்புல சேர்த்து லைட்டாக கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மறுபடியும் வேக வச்சுக்கலாம். குழம்பு எவ்வளோ திக்காக தேவையோ அந்தளவுக்கு வேக விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்ம உடச்சி விட்டோம் இல்லையா 2 முட்டை, அது இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. போதும், அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குழம்பு இறக்கிடலாம். இந்த முறையில் குழம்பு வச்சா முட்டை குழம்பு நல்லா ருசியாக இருக்குங்க. சுட சுட சாதத்தோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சமையல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க உறவுகளே சாப்பிட்லாம். முட்டை குழம்பும் சூடான சாதமும் ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.